ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு தகவல். ஸோ இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணை பெற்று இவங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை. அதே மாதிரி எஜுகேஷன் டிஸ்ட்ரிக், அதோடைய எஜுகேஷன் டிஸ்ட்ரிக் நேமும் ப்ளஸ்ஸு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு இதை ஃபுல் விவ டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துட்டு அவங்களோட ட்ரைனிங் பீரியட் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மேயர் மேயர் பிரியா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆசிரியர் விரைவில் நியமனம் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சென்னை மாநகராட்சி பள்ளிகள். ஸோ இந்த ரெண்டு அப்டேட் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து ஃபைவ் டேஸ் வந்து அவங்களோட ட்ரைனிங்க்கான ஒரு ஒர்க்கை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சென்னை மாநகராட்சி பள்ளிகளை வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆசிரியர்கள் வந்து நியமனம் விரைவில் நியமனம் செய்யப்படும் அப்படின்ற ஒரு தகவலுமே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.